இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidarஇன் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல ஒன்றன் பின் ஒன்றாக கஷ்டத்திற்கு மேல் கஷ்டமாக வந்து கொண்டே இருக்கின்றதா? எவ்வளவு முயற்சி செய்தும் கஷ்டத்திலிருந்து மீள முடியவில்லையா? வராகி அம்மனை நினைத்து தினமும் இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை கூறி பாருங்கள். கஷ்டங்கள் அனைத்தும் தலை திரிக்க ஓடிவிடும். யாருக்கு தான் கஷ்டம் இல்லை? ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் என்பது இருக்கும். ஏழ்மையில் இருப்பவர்களுக்கு ஒரு விதமான கஷ்டம் என்றால், பணக்காரராக இருக்கக்கூடியவருக்கு ஒரு விதமான கஷ்டம் என்பது இருக்கும். இந்த உலகில் கஷ்டம் இல்லாமல் வாழக்கூடிய நபர்கள் என்று யாருமே இருக்க முடியாது. யாரையுமே சொல்லவும் முடியாது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ரீதியாக பிரச்சனைகளும் கஷ்டங்களும் இருக்கதான் செய்யும். இருப்பினும் தொடர்ச்சியாக ஒன்றன் பின் ஒன்றாக அல்லது ஒரு கஷ்டம் முடிவதற்குள் மற்றொரு கஷ்டம் வந்து வாழவே சிரமப்படக்கூடிய நபர்கள் தங்களின் இக்கட்டான சூழ்நிலையில் தங்களுடைய கஷ்டங்களை தீர்ப்பதற்கு கூற வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை பற்றி தான் இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளப் போகின்ற மக்களே. அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ள போயிடலாம். தீர்க்க முடியாத கஷ்டங்கள் பிரச்சனைகள் இருக்கின்றது, அது தீர வேண்டும் என்று நினைப்பவர்கள் உக்ர தெய்வ வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். உக்ர தெய்வங்களை வழிபடுவது என்பது அவ்வளவு சாதாரணமான விஷயம் கிடையாது. நினைத்த உடனேயே அவர்களை வழிபாடு செய்யவும் முடியாது. அவர்களை நாம் வழிபாடு செய்ய வேண்டும் என்றால் முதலில் அவர்களின் அருள் என்பது கண்டிப்பாக வேண்டும். அத்தோடு மட்டுமல்லாமல் அந்த வழிபாட்டை நாம் செய்வதற்குள் நமக்கு பலவிதமான தடைகள் வரும். அந்த தடைகளையும் தாண்டி நம்பிக்கையுடன் அந்த தெய்வத்திடம் சரணாகதி அடைந்து விட்டோம் என்றால் நம் வாழ்வில் நம்மால் சமாளிக்கவே முடியாத இக்கட்டான செயலையும் நாம் சமாளித்து வெளியே வந்து விடலாம். அந்த வகையில் உக்ர தெய்வங்கள் ஒருவராக திகழக்கூடியவள் தான் வராகி அம்மன். பெண் உக்ர தெய்வம், ஆண் உக்ர தெய்வம் என்று தெய்வங்கள் இருந்தாலும் பெண் தெய்வங்களுக்கு அதிக அளவில் வீரிய தன்மை இருக்கின்றது என்று கூறப்படுகின்றது. உக்ர தெய்வங்கள் மட்டுமல்ல, சாதாரண எந்த தெய்வமாக இருந்தாலும் நம்முடைய நியாயமான வேண்டுதலையும் கோரிக்கைகளையும் முன்வைத்து சரணாகதி அடைந்தால் மட்டுமே தான் அந்த வேண்டுதலும் கோரிக்கையும் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தீரும். அந்த வகையில் வராகி அம்மனை வழிபாடு செய்பவர்களுக்கு பலவிதமான நன்மைகள் உண்டாகும். நம்மை வாழ விடாமல் கஷ்டப்படுத்தக்கூடிய எதிரிகள் யாராக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அவர்களை விரட்டி அடிக்கக்கூடிய அற்புதமாக தெய்வமாக தான் வராகி அம்மன் திகழ்கிறாள். அப்படிப்பட்ட வராகி அம்மனை நாம் பஞ்சமி திதியில் வழிபாடு செய்யும் வழக்கத்தை வைத்திருப்போம். பஞ்சமி திதி மட்டும் வழிபாடு செய்யாமல் பின்வரும் இந்த ஒரு மந்திரத்தை தினமும் 108 முறை வராகி அம்மனை நினைத்து கூறினாலே வாராகி அம்மனின் அருள் நம் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்த்துவிடும் என்று கூறப்படுகின்றது. சுத்தமாக இருக்கக்கூடிய நபர்கள் தான் கூற வேண்டும். அசைவம் சாப்பிட்டிருந்தால் இந்த மந்திரத்தை கூறக்கூடாது. அதனால் காலையிலேயே தெய்வ வழிபாட்டில் ஈடுபடும் போது இந்த மந்திரத்தை 108 முறை கூறலாம். வீட்டு பூஜை அறையில் ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து இந்த மந்திரத்தை கூற ஆரம்பிக்கலாம்.
இந்த மந்திரத்தை கூறும்போது வராகி அம்மனுக்கு ஏதாவது ஒரு நைவேத்தியத்தை வைக்க வேண்டும். வீட்டில் எதுவுமே இல்லை என்றாலும் ஒரு டம்ளர் தண்ணியாவது நைவேத்தியமாக வைத்துதான் இந்த மந்திரத்தை கூற வேண்டும். மந்திரத்தை கூறி வழிபாட்டை நிறைவு செய்த பிறகு அந்த தண்ணீரை வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் பருக வேண்டும். மேலே தெரியும் இந்த சக்தி வாய்ந்த வராகி அம்மனின் அற்புதமான இந்த மந்திரத்தை முழு மனதோடு தினமும் கூறி வழிபாடு செய்பவர்களுக்கு வராகி அம்மனே பக்கபலமாக இருந்து கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்த்து வைப்பார். ஓம் வராகி அன்னையே போற்றி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.